வணக்கம் தோழர்களே. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து gst வரி வசூலிக்கப்படுதுங்க. இந்த gst வரி வசூல்னால பாதிக்கப்பட்டு பல லட்சம் நிறுவனங்கள், சிறு குறு நிறுவனங்கள் கடையை சாத்திட்டு கிளம்பிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மாநிலங்களினுடைய வருவாயை பெரிய அளவுல சுரண்டி பாஜக அரசு எடுத்துட்டு போயிருச்சு. மாநிலங்கள் பேரிழப்பை சந்திச்சது. இதுல பெரிய அளவுல விலைவாசி ஏற்றம் எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட எட்டு வருஷம் கழிச்சு இப்ப வந்து உட்கார்ந்து நாங்க gst வரியை குறைக்கிறோம் அப்படின்னு மோடி குரூப்ஸ் பேசியிருக்கு. எதுக்காக குறைக்கிறாங்க, ஏன் குறைக்கிறாங்க, இதனால யாரு பயன்பெற போறாங்க, யார் பாதிக்கப்பட போறாங்க, டீட்டெயிலா பேச போறாங்க. என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு பெரிய அளவுல சேமிப்பு இல்லாம போயிடுச்சு, தனிநபர் வருமானம் இல்லாம போச்சு, பெரிய அளவுல பொருளாதார ஏற்றம் இல்லாம போச்சு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபதுல நாம ஒரு பெரிய பொருளாதார இழப்பை நோயால கொரோனாவால சந்திக்க வேண்டியிருந்துச்சு. அதுக்கு பிறகும் இதை குறைக்காம நம்மளை போட்டு வதக்கி எடுத்து முடிச்சு விட்டாங்க. இந்த ஜிஎஸ்டியால மாநில அரசுகள் தங்களுடைய பெரிய வரி வருவாயை இழக்க வேண்டி இருந்தது. இதனாலேயே மாநில அரசுகள் ஒன்றிய அரசிடம் கையேந்தக்கூடிய சூழல் ஏற்பட்டது. பல முறை நாம gst கூட்டத்துல போய் கலந்துக்கிட்டு இந்த வரி வருமானத்துல மாற்றம் செய்யுங்க, அத்தியாவசிய பொருள்களுக்கு வரியை குறைங்க அப்படின்னு கேட்கும். ஒரு கடலை மிட்டாய்க்கு பதினெட்டு பர்சன்டேஜ் வரி போட்டிருந்தாங்க. குழந்தைகள் பயன்படுத்த, பெண் குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய நாப்கினுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ், தங்கத்துக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் போட்டிருந்தாங்க, வைரத்துக்கு மூணு பர்சன்டேஜ் தான். இப்படி ஏடா கூடமா வரிய போட்டதுனால சாமானிய மக்கள் கூட வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கக்கூடிய, எதுவுமே இல்லாம நிற்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டாங்க. போன விடுதலை நாள் விழால, அதாவது சுதந்திர தினத்துல மோடி அவர்கள் மேடையில நின்று அறிவிச்சார், உங்களுக்கு தீபாவளி பரிசு கொடுக்க போறேன், ஜிஎஸ்டியில மாற்றம் செய்ய போறேன் அப்படின்னு அறிவிச்சாங்க. இந்த அறிவிப்புக்கு அப்புறம் மோடி அரசும் அவங்களுடைய முக்கியமான மந்திரிகளும் மோடியும் உட்கார்ந்து பேசினாங்க. அதுக்கு அப்புறம் nirmala sitharaman அவர்களுடைய தலைமையின் கீழே எல்லா மாநிலங்கள்ல இருக்கிற நிதி அமைச்சர்கள் கூட்டம் நடந்துச்சு. அவங்கெல்லாம் உட்கார்ந்து பேசி இதுல எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் குறைக்கலாம், எதை மாற்றம் செய்யலாம் எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டாங்க. அது முதல் நாள் நடந்தது. இதுக்கப்புறம் நேற்று அறிவிக்கப்பட்டிருக்கு எதெல்லாம் குறைக்கிறோம் அப்படின்னு. இதுவரை எந்த மாதிரியான வரி விதிப்பு இருந்துச்சு அப்படின்னா அஞ்சு பர்சன்டேஜ் சில பொருள்களுக்கு, அதே மாதிரி பனிரெண்டு பர்சன்டேஜ் சில பொருள்களுக்கு, பதினெட்டு பர்சன்டேஜ் சில பொருள்களுக்கு, இருபத்தெட்டு சதவீதம் சில பொருள்களுக்குன்னு நான்கு விதமாக வரி வசூல் நடந்தது. இந்த நான்கு வரி வசூல்ல தான் நம்ம அன்னபூர்ணா ஹோட்டல் முதலாளி ஞாபகம் இருக்குங்களா, கோயம்புத்தூர்ல nirmala sitharaman அவர்களை பார்த்து ஒரு பன்னுக்கு வரி இல்லை, ஆனா உள்ள வைக்கிற கிரீமுக்கு வரி போடுறீங்க பண்ண பதினெட்டு பர்சன்டேஜ், அதுல வைக்கிற ஜாமுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் போடுறீங்க, நாங்க என்னதாங்க செய்யறது? ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு வரி விகிதம் இருக்கு, நாங்க இதெல்லாம் எப்படி கால்குலேட் பண்றோம், கம்ப்யூட்டரே திணறுதுங்க அப்படின்னு அவர் புலம்புனதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் இதான். இப்போ என்ன மாதிரி மாத்தி இருக்கிறாங்க அப்படின்னா, மூன்றே வரி விதிப்பு தான். ஒன்று ஐந்து பர்சன்டேஜ், இன்னொன்னு பதினெட்டு பர்சன்டேஜ், இன்னொன்னு முக்கியமா அது பெரும்பான்மையா இல்லை, ரொம்ப விலை உயர்ந்த பொருள்கள், கார்கள், இது மாதிரியான பொருள்களுக்கு நாற்பது பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அஞ்சு, பதினெட்டு, நாற்பது, இந்த மூணு கிரைட்டீரியாவில் தான் இந்த வரி விதிப்பு இருக்கும். பல பொருள்களுக்கு வரி இல்லை என்றும் கூறப்பட்டுருச்சு. இப்போ எதுக்கெல்லாம் வரி இல்லை, எதுக்கெல்லாம் அஞ்சு பர்சன்டேஜ், பதினெட்டு, இருபத் நாற்பது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். தனிநபர்கள் எடுக்கக்கூடிய இன்சூரன்ஸ்க்கு வரி கிடையாது. ஏன்னா அதுக்கும் வரி போட்டிருந்தானுங்க, இன்சூரன்ஸ்க்கெல்லாம் வரி போட்டு தின்னானுங்க. அதே மாதிரி உயிர் காக்கக்கூடிய மருந்து, அரிய வகை வியாதிகளுக்கான மருந்து கோடிக்கணக்கில் போயிட்டு இருக்கு. அதுக்கு பெரிய காரணம் வரி, அந்த வரியை நீக்கியிருக்கிறாங்க. அப்புறம் ஹெல்த் இன்சூரன்ஸ், அந்த வரியும் நீக்கியிருக்கிறாங்க. கல்விசார் பொருள்கள், இந்த எஜுகேஷனுக்கு என்ன நோட் புக்கு, புத்தகங்கள், அதே மாதிரி பேனா, பென்சில், ரப்பரு, அலிய ஷார்ப்னரு, கிரையான்ஸு, அப்புறம் சார்ட்ஸு, இது மாதிரி எஜுகேஷன் தொடர்பான பொருள்களுக்கு வரி விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப முக்கியமான இடமா நம்ம பார்க்குறோம். உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஐந்து சதவீதம் வரி விதிப்பு. எதுக்கெல்லாம் அஞ்சு சதவீதம்னா நிறைய பொருள்கள் அஞ்சு சதவீதத்துல தான் வருது. பதினெட்டு பர்சன்டேஜ்ல இருந்து அஞ்சு பர்சன்டேஜா மாறின பல பொருள்கள் இருக்கு. ஹேர் ஆயிலு, ஷாம்பு, அப்புறம் சோப்பு, அதே மாதிரி ஷேவிங் க்ரீமு, இது மாதிரியான இந்த காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ், இதுக்கு எல்லாமே வந்து அஞ்சு பர்சன்டேஜ் வரி போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் பதினெட்டுல இருந்து அஞ்சாக குறைக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுக்கான உபகரணங்கள் வாங்குறது, நிறைய உபகரணங்கள் இருக்கு, அதுக்கெல்லாம் வரியை குறைச்சிருக்கிறாங்க. இதன் மூலமா விவசாய உற்பத்திக்கு உதவும் அப்படின்னு ஐந்து சதவீத வரியா மாறி இருக்கு. விவசாய உபகரணங்கள்லாம் நீங்க என்ன வேணாலும் விவசாயத்துக்கு பயன்படுத்துற கருவிகள் அத்தனைக்கும் ஐந்து பர்சன்டேஜ் மாத்திருக்காங்க. அது நீங்க டிராக்டரா இருக்கலாம், உழுகிற கருவியா இருக்கலாம், விதைப்பானா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு, அல்லது உரம் அடிக்கிற கருவியா இருக்கலாம், ஏதோ ஒரு கருவி, அந்த கருவிகளுக்கெல்லாம் அஞ்சு பர்சன்டேஜ் தான் வரி. அதுக்கப்புறம் எண்ணெய், சீஸு, பால் பொருள்கள், அப்புறம் பேக்கெட் செய்யப்பட்ட ஸ்நாக்ஸஸ், இது எல்லாத்துக்குமே அஞ்சு சதவீதமா வரியை குறைச்சிருக்கிறாங்க. குழந்தைகளுக்கான பொருள்கள் பெரிய அளவுல குறைக்கப்பட்டிருக்குங்க. அதுங்களுக்கு வாயில வைக்கிற அந்த ரப்பரு, அப்புறம் இந்த பால் பாட்டிலு, பால் புட்டி, பால் சம்பந்தமான பொருள் எல்லாத்துக்குமே அஞ்சு பர்சன்டேஜ். அதே மாதிரி அவங்க போட்டிருக்க டயாப்பரு, அவங்க போட்டிருக்கிற கிளினிக்கல் டயாப்பர் எல்லாத்துக்குமே அஞ்சு பர்சன்டேஜ் வரியாக குறைக்கப்பட்டிருக்கிறது பதினெட்டு பர்சன்டேஜ்ல இருந்து. அதே போல சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா இதெல்லாம் வந்து பேக்கடு ஃபுட்டாக கிடைக்கும் தெரியுங்களா, பேக்கெட்டில் போட்டு விற்கிறாங்க. நம்ம தேவைன்னா சூடு பண்ணி அப்படி சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரியான பொருள்களுக்கும் வரி விலக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ வரி விலக்கு எதுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க? கல்வி உபகரணங்களுக்கு வரி விலக்கு, சப்பாத்தி போன்ற அடிப்படை பொருள்களுக்கு வரி விலக்கு, அதே மாதிரி மருந்து மருத்துவ அதாவது கிடைக்கவே கிடைக்காத அரிய மருந்துகள், அதே போல் இன்சூரன்ஸு, ஹெல்த் ஹெல்த் இன்சூரன்ஸ், இதுக்கெல்லாம் வரி கிடையாது. அப்போ அஞ்சு பர்சன்டேஜ் வரியின் போது பால் பொருள்கள், உணவுப் பொருள்கள், அதே போல் விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்கள், குழந்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்கள், இதுக்கெல்லாம் அஞ்சு பர்சன்டேஜ் வரியாக குறைச்சிருக்கிறாங்க. சரிங்க, இன்னும் அஞ்சு பர்சன்டேஜ் வரி நிறையா இருக்குங்க. அதில் கண்ணாடி போடுறோம்ல, கண் கண்ணாடி, அதுக்கும் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ்லேருந்து அஞ் அஞ்சு பர்சன்டேஜ், இருபத்தெட்டு பர்சன்டேஜ்லாம் அஞ்சு பர்சன்டேஜ் குறைஞ்ச பொருள்கள்லாம் உண்டு. மார்பிள் அஞ்சு பர்சன்டேஜ்க்கு வந்துருச்சு, வீடு கட்டி போடுற மார்பிள். சிமெண்ட் விலை குறைஞ்சு போச்சு. சாக்லேட்ஸு, சாசஸ், உலர் பழங்கள், உலர் கொட்டைகள், சமையல் பாத்திரங்கள், மருத்துவ கருவிகள், இது எல்லாமே டெட் சீப்பாக அடிச்சு ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னு போட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜுக்கு என்ன அப்படின்னா ஏசி வாங்குறீங்கல்ல, ஏசி, முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவி, இதெல்லாம் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ்குள்ள வந்துருச்சு. இதுவரையும் இருபத்தெட்டு பர்சன்டேஜ் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். அதே மாதிரி சிறிய வகை கார்கள், பேருந்துகள், மோட்டார் உதிரி பாகங்கள், மூன்று சக்கர வாகனத்தினுடைய உது உதிரி பாகங்கள், வாகனங்கள், அதே போல சரக்கு வாகனங்கள், சின்ன சின்ன லாரி மாதிரி சின்ன சின்ன குட்ஸ் எடுத்துட்டு போற வண்டிகள் எல்லாமே இருபத்தெட்டு பர்சன்டேஜ்ல இருந்து பதினெட்டு பர்சன்டேஜா மாறி இருக்கு. ஸோ இதனால இதனுடைய யூசேஜும் அன்னைக்கு அதிகமாகும். டிவி குறைச்ச டிவியோடைய விலை குறையும், ஏசி விலை குறையும். அதே போல் நீங்கள் வந்து சின்ன சின்ன மோட்டார் சைக்கிள்கள், டூ வீலர்ஸு, இதோடைய வரி ஃபுல்லாக ரொம்ப குறையுது. மோட்டார் சைக்கிளு, நீ காரு கூட சின்ன சின்ன கார்கள்லாம் நீங்கள் பத்து பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ் வரி குறைச்சி நீங்கள் வாங்க போகிறீங்க. ஸோ இதெல்லாம் குறைய போகுது. இப்போ ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எதுக்குங்க அப்படின்னா புகையிலை குட்கா பொருள்களுக்கெல்லாம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ், சக்கரை பொங்கலுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ், அது ஏனே நமக்கு தெரியல. சொகுசு கார்கள், அப்புறம் போதைப் பொருள்கள், அதுலேயும் குறிப்பாக குட்கா இது மாதிரியான போதைப் பொருள், இதுக்கெல்லாம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ். இதுலேயே நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வந்து இவங்களுக்கு அதிகமான வருமானம் வரும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கு. அப்போ இது ஃபுல்லாக செட்டில் பண்ணியாச்சு இப்படி, ரைட்டுங்க. இப்போ யாருக்கு லாபம்? இப்போ இவங்க குறைச்சிட்டாங்க, ரேட்டெல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க, வரி விதிப்பெல்லாம். அப்போ இடைத்தட்டு மக்களுக்கோ, அதாவது வரும வரி வருமானத்தில் இடைத்தட்டு மக்களுக்கோ அல்லது லோவர் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கோ இவங்களுக்கெல்லாம் எப்படி இது கொண்டு போய் சேர்க்கப்படும் அப்படின்னா முழுசாக அப்படியே நம்ம கண்ணை மூடிட்டு நம்பிடவும் முடியாது. இப்போ ஒரு பொருளை வந்து முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கோம். அதை வந்து ரொம்ப டெட் சீப்பாக பதினெட்டு பர்சன்டேஜ்லேருந்து அஞ்சு பர்சன்டேஜை மாற்றிட்டாங்க. நமக்கு ஒரு பத்து ரூபா குறைய வேண்டிய இடம் இருக்குது. ஆனால் அந்த பத்து ரூபா நமக்கு குறைக்கப்படுதா அப்படின்னு அரசாங்கம் கண்காணிக்க வேண்டியிருக்கு. ஒருவேளை அரசாங்கம் அதை கண்காணிக்கலைன்னா அவன் பத்து பர்சன்டேஜுக்கான லாபத்தை எடுத்துக்கிட்டு ரெண்டு ரூபா குறைச்சான்னா அது நமக்கு நட்டம்தான், வரி ஏய்ப்பும் நடக்கும். ஸோ அரசாங்கம் இதெல்லாம் கண்டு ஒரு உதாரணத்துக்கு நான் ஒன்று சிம்பிளா சொல்லியிருக்கேன். ஸோ இது மாதிரி நிறைய வந்து வரி ஏய்ப்பு நடத்துவதற்கும் இந்த பொருள்களுடைய விலையை சும்மா போனா போகுது அப்படின்னு சின்னதாக குறைச்சி விட்டுட்டு நம்மளை ஏமாத்துறதுக்கும் பெரிய வாய்ப்பு இருக்கு. அதையும் கண்டுபிடிக்கணும்னு பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கிறாங்க. இப்ப வரி குறைப்பு செஞ்சதன் மூலமாக முன்னூத்தி ஐம்பத்தி மூணு பொருள்களுக்கான வரி குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு என்று நம்பப்படுது. ஒரு முப்பத்தி எட்டு வகையான பொருள்கள் வந்து நாற்பது பர்சன்டேஜ் விலை ஏற்றம். அதுலயும் என்ன பண்ணுவாங்கன்னு நம்ம இனிதான் உட்காந்து பார்க்கணும். அடுத்த மாசம், இந்த மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி, செப்டம்பர் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல இது எல்லாமே அமலுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு என்ன சூழல் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இப்ப நமக்கு ஒரு அடிப்படையான கேள்வி வருது. நாங்க எட்டு வருஷமா கத்திட்டு கிடக்குறோங்க, எந்த மாற்றமும் செய்யல, திடீர்னு என்ன இந்த மாற்றம் அப்படின்னா, இந்தியாவினுடைய பண மதிப்பு ஒரு டாலருக்கு ஐம்பத்தி ஆறு ரூபாயா இருந்துச்சு மோடி ஆட்சி அமைக்கும் போது ரெண்டாயிரத்தி பதினாலுல. இன்றைக்கு எண்பத்தொன்பது ரூபாய் ஆயிப்போச்சு, ஒரு மடங்கு கூடி போச்சு. அது எவ்வளவு பெரிய பொருளாதார வீழ்ச்சியை இந்தியாக்குள்ள ஏற்படுத்தியிருக்கும். பங்குச்சந்தை சரிஞ்சிருச்சு. ஐம்பத் ஐம்பது பர்சன்டேஜ் அமெரிக்கா நம்ம மேல வரி போட்டதுல மொத்தமா படுத்துருச்சு நம்ம இந்தியாவினுடைய பொருளாதாரம். எல்லா ஏற்றுமதியும் அப்படியே ஸ்தம்பிச்சு நிக்குது. நம்ம ஆல்டர்னேட்டிவ் வழி தேடி போய் சேரங்களையும் மொத்தமா இப்போதைக்கு சம்பு ஸ்தம்பிச்சு போய் நிக்குது தமிழ்நாடு, இந்தியாவினுடைய பொருளாதாரம். அப்ப இது ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. ஏராளமான வேலை இழப்புகள் ஏற்பட்டுச்சு. நிறைய வேலை இல்லாம போயிட்டாங்க. வெளிநாடுகளுக்கு போய் நிற்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நம்ம மக்கள் தள்ளப்பட்டாங்க. இது ஒரு பெரிய பின்னடைவு ஏற்பட்டுச்சு. விலைவாசி உயர்வு, பொருளாதார வளர்ச்சி இல்லாத சூழல், இதெல்லாம் ஏற்பட்டுச்சு. இதெல்லாம் தாண்டி இப்ப அறிவிக்க வேண்டிய என்ன தேவை என்ன இருக்கு? தீபாவளி பரிசு என்று சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னா தேர்தல். தேர்தல்னு வந்துருச்சா என்ன வேணாலும் செய்யறதுக்கு இந்த மோடி குரூப் தயாரா இருக்கும். அதைத்தான் நம்ம இதுல முதல்ல புரிஞ்சுக்கணும். மிக சமீபத்துல பீகார் தேர்தல் வரப்போகுது. அதற்கான தீபாவளி பரிசாக இதை காமிச்சு எப்படியாவது ஓட்டு வாங்க முடியுமா அப்படின்னு ஒரு யோசனையில இந்த வேலையை பார்க்கறாங்க. இதுல இன்னொரு பெரிய அதிர்ச்சிகரமான வேலை என்னன்னா, எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ரெண்டு லட்சம் கோடி இழப்பு ஏற்பட போகுது. ரெண்டு லட்சம் கோடி இழப்பு. இது மிகப்பெரிய பின்னடைவை எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்குள் உருவாக்கும். அப்ப இந்த இழப்பீட்டை சமாளிப்பதற்கு இந்த மாநிலங்களுக்கான பரிவு தொகையாக நீங்க நாங்க இந்த இழப்பை சந்திக்கிறீங்க, உங்களுக்கு நாங்க வந்து காம்பன்சேட் பண்றோம் அப்படின்னு இந்த காம்பன்சேட் பண்றதுக்கான தொகையை ஒன்றிய அரசு இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு கொடுத்தாங்கன்னா மாநில அரசுகள் வீழ்ந்து விடாம தான் காலில் நின்று அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இன்னும் என்ன சொல்லப்படுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த நிதியாண்டுல பத்து லட்சம் கோடி ரூபாய் வரி வருவாய் இருக்கிறதுனால பெரிய அளவுல டல் அடிக்காது, ஓரளவுக்கு காப்பாத்தி விட்டுரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் இது மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும். இந்த பேர் யார் வாங்கிட்டு போவா? மோடி அரசு வாங்கிட்டு போயிடும். நான் வந்து பத்து ரூபா வாங்குற இடத்துல எனக்கு நாலு ரூபா தர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். பத்து ரூபா வாங்கின இடத்துல இப்பயே எனக்கு ரெண்டு ரூபா தான் கொடுத்துட்டு இருக்காங்க, ஒன்னே முக்கால் ரூபா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல நீங்க வாங்குறத அஞ்சு ரூபான்னு ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, எனக்கு அஞ்சு ஐம்பது பைசா கூட கொடுக்க மாட்டானே.
அப்ப அந்த ஒரு பிரச்சனை இருக்குல்ல. ஏங்க வரி வசூலே இவ்வளவுதாங்க, உங்க ஈவுல நான் இவ்வளவு கொடுக்குறேன் அப்படின்னு போயிட்டே இருப்பானே. இப்ப மாநிலங்கள் மிகப்பெரிய அளவுல பின்னடைவை, பொருளாதார சரிவை சந்திக்கக்கூடிய ஒரு அபாயகரமான சூழலும் இதுல இருக்கு அப்படின்றதையும் சேர்த்து புரிஞ்சுக்கணும். இதுதான் இன்றைக்கு ஜிஎஸ்டினால மாநில அரசுகள் சந்திக்கும் பிரச்சனை. மக்களுக்கு இது போய் சேர்கிறதா என்பதை பொருளாதார நிபுணர்களும் அரசும் கூர்மையாக கவனிச்சு அதை சரி செய்யணும். உண்மையான பலன் மக்களுக்கு போற மாதிரி வச்சுக்கணும். தேர்தலுக்கான நாடகத்தை மோடி அரசு குறைச்சுக்கணும்.